Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். சரி, எப்பவுமே வந்து இந்த பல்லி நம்ம கூட கம்யூனிகேட் பண்ணணும்னா ஒரு சவுண்டு கொடுக்கும் இல்லையா? எல்லாருமே சொல்லுவாங்க நல்ல சகுனம், அதான் பல்லி தட்டுது அப்படின்னு. பட் பள்ளிகளுக்குள்ள எப்படி கம்யூனிகேட் பண்ணிருக்கணும்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? பள்ளிகளுக்குள்ள கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்னா புஷ்அப் பண்ணி தான் கம்யூனிகேட் பண்ணுமா? அது எப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது. பட் புஷ்அப் பண்ணி பண்ணியே அந்த என்னென்ன விஷயத்தை கன்வே பண்ணணும்னு நினைக்குதோ அது இன்னொரு பள்ளிக்கு கன்வே பண்ணணும்னு சொல்றாங்க. giant squid இருக்கும் இல்லையா, அந்த ஸ்குவிட்டோடைய கண்ணு, ஒருவேளை ஆழ்கடல் இருக்கக்கூடிய giant squid கண்ணு என்ன சைஸ்ல இருக்கும் அப்படின்னு பார்த்தா வாலிபால் சைஸ் அளவுக்கு அதோடைய கண்ணே இருக்கும். அப்படின்னா நம்மளுடைய முகம் அளவுக்கு அதோடைய கண்ணு இருக்குமா? அப்போ உடல் எவ்வளவு பெருசு இருக்கும்? அமெரிக்கால ஒரு சென்சஸ் எடுத்திருக்காங்க. அந்த சென்சஸ்ல ஆவரேஜா குக்கீஸை ஒருத்தங்க அவங்களுடைய லைஃப் டைம்ல எவ்வளவு சாப்பிட்றாங்க அப்படின்னு பார்த்தா முப்பத்தஞ்சாயிரம் குக்கீஸை அவங்களுடைய லைஃப் டைம்ல சாப்பிட்றதாவும் தகவல் வந்திருக்கு. பாடியில எப்படி டாக்டர்ஸ் எல்லாம் இம்யூனிட்டி லெவலை இன்க்ரீஸ் பண்றாங்களோ அதே மாதிரி இமென்சிவான வெல்த்தை கிரியேட் பண்றதுக்காக இவங்க நிறைய கிளைண்ட்ஸுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. எப்படிலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், எப்படிலாம் வந்து அவங்க வாழ்க்கையில ஜெயிக்கலாம் அண்ட் நிறைய பணத்தை எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை சொல்லுவாங்களாம். அதனால தான் அவங்கள வெல்த் டாக்டர்னு சொல்றாங்க. நைன்டீன் நைன்டி ஃபோர் ஏப்ரல்ல இருந்து நாய் எல்லாத்தையுமே பேன் பண்ணிட்டாங்க antarcticaல. என்ன ரீசன் அப்படின்னு கேட்டா சீல்ஸ் எல்லாத்துக்குமே வேற மாதிரியான ஒரு நோய் ஸ்ப்ரெட் ஆகுது இந்த நாயால. ஸோ அதனாலேயே நைன்டீன் நைன்டி ஃபோர்ல இருந்து நாய்கள் எல்லாத்தையுமே antarcticaல வளர்க்கறதையே ஸ்டாப் பண்ணிவிட்டாங்க. நீங்க வெயிட்டை லாஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா, இல்ல பயங்கரமா வெயிட்டா இருக்கேன் வெயிட்டை குறைக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வெறும் மோந்து பார்த்தால் மட்டுமே போதும் அப்படின்னு சொல்றாங்க. ஆப்பிள், பனானா இது ரெண்டுத்தையுமே நீங்க ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டே இருந்தீங்கனாலே உடம்பு குறைஞ்சிரும்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு பாசிபிலிட்டின்னு தெரியல. ஏன்னா இதே விஷயம் முன்னாடி நடந்துச்சு ஒரு டென் இயர்ஸ் பிஃபோர். அங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா நம்மளுடைய மனசளவில் நம்ம வந்து உடம்பு குறைக்கணும் குறைக்கணும்னு நினைச்சாலே நம்மளால வெயிட் லாஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு ரிசர்ச் எல்லாம் கண்டுபிடிச்சிருந்தாங்க ஒரு தனியால ரூம்ல வச்சு. ஸோ அதே மாதிரி தான் இந்த பனானாவையும் இந்த ஆப்பிளையும் மோர்ந்து பார்த்தே வெயிட் குறையுமா அப்படின்ற விஷயத்தை ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. பாசிட்டிவா வந்திருக்கு. ரைட்டா? ஃப்ரண்ட் ஸ்விம்மிங் பேக் ஸ்விம்மிங் அப்படின்னு சொல்லி நம்ம பல விதைகளை காட்டலாம். பட் பேக்வேர்டில் பறக்கக்கூடிய ஒரு பறவை அப்படின்னு சொன்னா அது ஹம்மிங் பேர்ட் மட்டும்தான். பயங்கர ஃபாஸ்ட்டாக அதோடைய ரெக்கைகள் இருக்கிறனால அதனால எந்த ஸ்பீடில் வேணாலும் எந்த ஆசிலேஷன் எந்த டிசைனில் வேணாலும் போக முடியும்னு சொல்றாங்க. புறாவுடைய ரெக்கை என்னைக்காச்சும் தொட்டு பார்த்துருக்கீங்களா? பயங்கர திக்கா பயங்கர ஹார்டா இருக்கும். ஏன்னா புறாவுடைய போனை விட அதோடைய ரெக்கைகளுக்கு தான் வெயிட் அதிகம்னு சொல்றாங்க. அதனால தான் புறா உயர உயர ஈஸியாக பறக்கும். அதே மாதிரி அதோடைய சத்தம் ரொம்ப அதிக அளவில் நமக்கு கேட்கறதுக்கும் ரீசன் அதுதான். crocodileக்கு நாக்கை வெளியே எடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயமே தோணாது. ஏன்னா அதால எடுக்கவே முடியாது, நாக்கை நகர்த்தவே முடியாது. ஒரு பிளேஸ்மெண்ட்ல பிளேஸ் ஆகி அந்த பிளேஸ்மெண்ட்லேயே தான் வளர ஆரம்பிக்கும் அதோடைய உடல் கூடவே. அதனால நாக்கை crocodileஆல நகர்த்தவே முடியாது. எதா இருந்தாலும் ஓப்பன் க்ளோஸ் தான். ஹனிபி, அதாவது தேன் எல்லாமே தேனி எடுக்கிறதுக்காக எவ்வளோ தூரம் போயிட்டு வருது, அதோடைய பயணம் எவ்வளோ பெருசுன்னு நமக்கு தெரியும். ஆனால் போன வேகத்திலே திரும்ப அதே இடத்துக்கு வரணும் அப்படின்னா அது எப்படி ஞாபகம் வச்சுக்குது, எப்படி நேவிகேட் பண்ணிக்குதுன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? சன்னை மட்டுமே வச்சு தான் ஹனிபீஸ் எல்லாமே நேவிகேட் பண்ணி வருமா. சூரியன் இந்த பக்கம் இருக்கு, அப்போ நம்ம இந்த திசையிலேருந்து வந்திருக்கோம் அப்படின்ற விஷயத்த தெல்ல தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு எந்த திசையிலேருந்து போதோ அதே திசையிலுக்கு திரும்ப வரக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி ஹனிபிக்கு இருக்கு. டைனோசருடைய காலகட்டத்தில் நம்ம மூணை பார்த்து இப்போ ரசிக்கிறோம். மூணுல நிறைய ஓட்டைகள் இருக்கேப்பா மூணுல அங்கங்க, அதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டைனோசருடைய காலத்துல வால்கனோஸ் அதிகமாக அந்த மூணுல இருந்து வெடிக்க ஆரம்பிச்சது. வெடிச்சு வெடிச்சு வால்கனோலாம் முடிஞ்சு போய் இப்போதான் நம்ம மூணை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் மூணுடைய வெளிச்சத்துக்கும் மேபி அதுதான் ரீசனா இருக்கலாமா. பேபி பாண்டா எல்லாமே பிறக்கும் போது பயங்கர குட்டியா இருக்கும். ஆனா வளர்ந்தா எவ்வளோ பெருசு இருக்கு, எந்த அளவுக்கு குட்டியா இருக்கும்னா ஒரு எலி சைஸ் தான் பேபி பாண்டாவே இருக்கும். அதுக்கப்புறம் தான் அதோடைய வளர்ச்சி அசுர வளர்ச்சியாகி ஜைஜாண்டிக்கான ஒரு பாண்டாவா மாறி போயிடுது. இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.